ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. உன் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறியே தீரும் தங்கமே. உன் வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என் இதயம் இலகாமல் இருக்குமா? செல்வமே, உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் இந்த வாராகி தாயை பணிந்ததால் நசிந்து விடும் தங்கமே. என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு இருக்கிறேன். நீ அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்வேன் தங்கமே. உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஆம் தங்க பிள்ளையே, ஆறு ஆறு இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும். நடந்து முடிந்ததும் இந்த வாராகி தாயை தேடி நீ ஓடி வருவாய். நன்றி சொல்வதற்கு ஆனந்த கண்ணீரோடு நான் காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. என் தங்கமே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் இந்த பிரார்த்தனை மூலம் நிறைவேறப் போகிறது. அன்று பார், நீ சற்றும் எதிர்பாராத விதமாக நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டப்போகிறது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய் உரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்கள் தான். நான் உன்னுடனேயே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். இந்த வாராகி தாயின் அனுமதியின்றி தொட முடியுமா என் அன்பு பிள்ளைகளை? யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்கள் தவிர மற்றவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை எதிலுமே. யோசித்துப்பார், உனக்கு நம்பிக்கை இல்லை எதிலுமே. திரும்பவும் சொல்கிறேன், முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கோ. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். யார் உனக்கு துன்பம் கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை செய்கிற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையிலிருந்து நிச்சயமாக கீழே தள்ளப்படுவார்கள். நீயும் விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும். என் பிள்ளையை நான் கணித்து விட்டேன் தங்கமே. இப்போது இந்த வாராகி தாயின் தாயை உணர்கிறாயா? உன்னை முழுவதுமாக கணித்து வைத்திருக்கிறேன் என்று. என் பிள்ளையான நீ எப்படிப்பட்டவள் என்று எனக்குத்தானே தெரியும்.
அருமையான பிள்ளை, அற்புதமான பிள்ளை. இந்த பிள்ளைக்கு போய் சுற்றியுள்ள உறவுகள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து என்னையே கலங்கச் செய்கிறது தங்கமே. கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். எத்தனை இழப்புகள் வந்தாலும் திரும்பச் சொல்கிறேன், நீ சோர்ந்து போகக்கூடாது. நீ ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம். நீ வாழ பிறந்துள்ளாய். வாழ்வை அனுபவித்து வாழ்ந்துவிடு. அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் பரிபூர்ணமாக வாழ வைக்கப் போகிறேன். ஆறு ஆறு இருபத்தி நாலுக்குள் அனைத்தும் என் பிள்ளைக்கு நடக்கும். என் தாய் எனக்கு இருக்கிறாள் என்று நீ ஓடோடி வரப்போகிறாய். பொறுத்திருந்து பார். உன் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரவேணும்னா நான் உன் மனதில் இருக்க வேண்டும். இருக்கிறேனே. என் செல்வ பிள்ளையே, நீ எதற்கும் பதை பதைக்காதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன்னை செய்வேதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது தங்கமே. வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலதான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையை பார்த்து வாழ்பவர்கள் மிக மிக குறைவு தங்கமே. என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது நேர்மறையானது மட்டும்தான். அதில்தான் நீ உள்ளாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதில் இது எதற்கு நல்லதா கெட்டதா என குழம்பி எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம். அப்படி வரலைன்னா தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை. பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும். அதில் வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன் வாராகி தாயின் பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்துக்கோ. தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து இந்த வாராகி தாயின் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்து கொண்டிரு. விரைவில் ஆறு ஆறு இருபத்தி நாலுக்குள் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் பார். கவலைப்படாதே செல்வமே, இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான். உனக்கு உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் வாழ வைப்பேன். சற்று பொறுமையாக இரு. இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள். நீ எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் இருக்கும். பின் பார் தங்கமே, நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைந்து விடுவாய் தங்கமே.
செல்வமே, நான் வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன். ஆறு ஆறு இருபத்தி நாலுக்குள் நடக்கும் என்றால் நிச்சயமாக நடக்கும், நிறைவேற்றி தருவேன். எதற்காக வீணாக குழம்புகிறாய்? அமைதியாக இரு. உன் குழப்பம் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை நீ, இந்த வாராகித்தாயின் பிள்ளை என்றால் எப்படி என்று நீ யோசித்து பார். எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாய் அமைப்பது என்பது இந்த அம்மாவாக எனக்கு தெரியும். என்னை உன் தாயாகத்தானே நினைக்கிறாய்? செல்வமே, உன் பயம் தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் கிடைக்கும். நான் தான் நேரத்தை குறித்து விட்டேனே. இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. இது என் சத்திய வாக்கு தங்கமே. தாமதமாகிவிட்டது என்று தவிக்காதே, தப்பாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதையே பேசு. மற்றதை இந்த வாராகித்தாய் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினைகளைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களை துன்பங்களை கடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாம் சரியாகும். உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படக்கூடாது. கண்ணீரை துடைக்க உன் தாய் நான் இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு தங்கமே. விடியும் போது சந்தோஷத்தை நிம்மதியை கொண்டு வரும் ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். உன் தாயை முழுவதுமாக நம்பு. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. அதனால் தான் இந்த பதிவை பார்க்கிறாய், கேட்கிறாய். இனி தைரியமாக இரு. நிச்சயம் உனக்கானது நல்லது நடந்தே தீரும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டாய்தானே? திரும்ப ஒரு முறை கேள் தங்கமே, உனக்கு புரியும். நிச்சயமாக ஆறு ஆறு இருபத்தி நாலுக்குள் உனக்கானது நடந்து என்னிடம் திரும்பவும் சொல்கிறேன், நன்றி கூற ஆனந்த கண்ணீரோடு ஓடோடி வருவாய். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையை. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.